உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. 28ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சுக்கிர பகவான் இந்த மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்லுகிறார். சுக்கிர பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் சார்? சுக்கிரன் அப்படின்னா என்னன்னு நீங்க நினைச்சு, இப்போ வந்து ஜோதிடம் பத்தி எல்லாருக்குமே இப்போ நிறைய அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே கிரகங்களை பத்தி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. முன்ன மாதிரி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பயிற்சிகளுமே சார் இது எப்படி சார் இருக்குது, இந்த நேரம் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது எல்லாம். அவ்வகையில் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்று நாம் பார்க்கிறோம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இந்த ரிஷபத்தில் சென்றிருக்கிறார். கிரகங்கள்ல இந்த சுக்கிரனை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சுகங்களுக்கெல்லாம் அதிபதிங்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு 2 குடையவன் 7 குடையவன், 2 குடையவன் 7 குடையவன். ரெண்டாம் இடம் என்பது என்ன? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். காசு, பணம், துட்டு, மணி மணி. காசு பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சார். மற்றவர்கள் பதிவுக்கும் என் பதிவுக்கும் எப்பயுமே வித்தியாசம் இருக்கும். அதனாலேயே எனக்கு உலகம் ஃபுல்லாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதையுமே சொல்ல வந்தது புரியுற மாதிரி சொல்லணும், அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று, நடக்குமா நடக்காதாங்கிறத பற்றி சொல்லணும். சும்மா இந்த சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணம் வரும் சார், இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரும். 2ஆம் தேதி உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், கவலைப்படாதீங்க. சுக்கிரன் எது எப்படிலாம் பணம் தருவார்? நான் சும்மா கிடையாது. சுக்கிரன்னா யானை மேலே உட்கார வச்சு அழகு பார்ப்பார். சுக்கிரன் சாதாரண ஆள் கிடையாது சார். சுக்கிரன்னா சுகாதிபதி. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, கிரகங்கள்ல சென்ட் அடிக்கிறது, சீனம் போடுறது, இதெல்லாம் சுக்கிரனுடைய குணங்கள். ஆடம்பர செலவு, கேமரா, ஆடம்பர உடைகள், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஸ்கோப்புங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரன். ராசிநாதனே சுக்கிரன்ங்க. நீங்களாம் சுக்கிரனை வெளியே தேடிட்டு இருக்கீங்க, நானே தான் சுக்கிரன்கிறார் அவர். சுக்கிரன் தான் ராசிநாதன். ராசிநாதன் சுக்கிரன் 6 கூடியவனாக இருக்கிறான். 6 கூடியவனா, 1 6 கூடியவனாக இருக்கிறான். எந்த சுக்கிரனால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகிறதோ, மீடியா சம்பந்தப்பட்ட துறையில மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறவங்க, மீடியாவில் மிகப்பெரிய ஆளாக வரும்னு நினைக்கிறவங்க, இந்த ரிஷபராசியில சுக்கிரன் ஆட்சி பெறும்பொழுது இதெல்லாம் நடக்கும். ராசிநாதன் ஆட்சி பெறுகிறான். ராசிநாதன் ஆட்சி பெறும்போது என்ன ஆகிறதுனா பலமும் வேகமும் தைரியமும் அதிகமாகிறது. சுக்கிரனா பெண்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உங்களுடைய மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப ஒரு எடுக்க வேண்டிய முடிவுகள்லாம் சீக்கிரமா எடுப்பீங்க. சார் இந்த வீட்டில் ஒன்று அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும் சார், ரெண்டுல ஏதோ ஒன்று. அவங்க இருக்கிறன்ட்டாங்க, உங்களை போக சொல்லிட்டாங்க, thank you. கடைசியாக முடிவு தான் நடக்கும், நமக்கே தெரியும். முன்னெல்லாம் ஒரு காலத்தில் பெண்கள் கோவப்பட்டுக்கிட்டே வீட்டை விட்டு காலி பண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போல்லாம் நம்மளை நம்ம அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. உலகம் எவ்வளோ வேகமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் சுற்றிட்டு இருக்க, ஒய்ஃபு கூட சண்டடா, அதான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன வர வர ஆண்கள்லாம் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுறீங்க.
சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேன், பெண்கள்லாம் கோச்சிட்டு தானே அம்மா வீட்டுக்கு போவாங்கன்னு பேரு. இப்போல்லாம் ஆண்கள் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆணோ பெண்ணோ சண்டை போட்டால் அம்மா வீட்டுக்கு போயிடுறது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மனைவியாலேயே பிரச்சனை வரும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 1 6 கூடையவனாக சுக்கிரன் இருக்கிறார். 6 கூடிய சுக்கிரனே 1 கூடையவனாக இருப்பதால் மனைவியாலேயே சண்டை வரும். தனக்குத்தானே எதிரிம்பாங்க. தனக்குத்தானே எதிரி, அதாவது தான் தான் ராசியாதிபதி, அவரே 6 கூடையவனாக இருக்கிறார் என்பதால் நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய இதே நமக்கு பிரச்சனையாக அமையும். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன்னா யாருன்னு நீங்க பார்க்கணும். சுக்கிரன் யாரு மிதுனத்துக்கு? சுக்கிரனுக்கு 5 12 கூடியவர் சுக்கிரன். 5 12, 5னா யாரு? 5ங்கிறது வேற நத்திங் பட் 5ஆம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம், புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் 12 கூடியவனாகவும் இருக்கிறார். 12 கூடியவனாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்? புத்திரனால் ஏற்படக்கூடிய புத்திரநாசம். புத்திரநாசம்னா என்ன? பையனா அடலசன்ஸ் பசங்களாக இருந்தால் பையனே அப்பா நான் வந்து எனக்கு ஒரு ஆட்டோ வாங்கி தந்தா வாங்கிட்டு தர மாட்டியா, நான் ஆட்டோ ஓட்டி, நான் ஆட்டோக்காரு ஆட்டோக்காரு நானும் தெரிஞ்ச ரூட், டி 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 பார்த்து ஓட்டுறா டே. ஆட்டோ வாங்கி கொடுத்த நாள்லேருந்து ஆட்டோ ஓட்டுறானா இல்லையோ, அந்த ஆட்டோ வச்சு ரேஸுக்கு கண்டிப்பாக போகிறான். அதாவது இவர்களால் ஏற்படக்கூடிய இது நான் எதுக்குடா வாங்கி கொடுத்தேன் தன்னைத்தானே நொந்துக்கிட்டு. தம்பி சரவணன் கூட அப்படிதான் ஒரு பைக் ஒன்று கஷ்டப்பட்டு 2.75 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சம்திங் என் சொந்தக்காரங்க கேட்டாங்கன்ட்டு வாங்கி கொடுத்து, டி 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 இது வேலை இதுக்கு வாங்கி கொடுத்ததே நீ வேலைக்கு போகிறதுக்கு தானடா, அது வேலை வாங்குறது வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பைக்கு வாங்கின நாள்லேருந்து ஏன்டா வாங்கி கொடுத்தேன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த பைக்கை வச்சுட்டு ஸ்டண்ட் பண்ணுறது, வேலை பொழப்ப விட்டுட்டு சும்மா சுற்றுறது, இது நம்மளே ஒரு காரணமாக அமைஞ்சிட்டுமே, நம்ம பையன் தப்பு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு காரணமாக அமைஞ்சிட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டினஸ் உருவாக்கிடுவார் இந்த 5 12 கூடியவனாக இருப்பதால். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு இம்சைனா குழந்தை பிறந்தவங்களுக்கு ஒரு இம்சை. குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துரும், ஐவிஎஃப்ல குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 கூடையவன் யோகாதிபதி ஆட்சி பெற்று 12 கூடையவனாக இருக்கிறான். அவனே 12 கூடையவனாக இருக்கிறான். அப்போ குழந்தை பிறப்புல நிறைய செலவுகள் வரும். ஐவிஎஃப் பண்ணுறது, ஐயுஐ பண்ணுறது, இட்ஸி பண்ணுறது, என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்கேன் அப்போல்லாம். சார் முன்னெல்லாம் டாக்டருங்கள்ட்ட போனால் எப்படி குழந்தை பெற்றுக்கலாம்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் டாக்டருங்கள்ட்ட போனால் எப்படி செயற்கை முறையில் பெற்றுக்கலாம்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. முன்னெல்லாம் டாக்டர்கிட்ட போனால் லிவர் வீக்காக இருக்குது, கிட்னி வீக்காக இருக்குன்னா நிறைய தண்ணியை குடியே, இப்படி அப்படி சாப்பிடு அப்படி சாப்பிடு, உடம்பை சரி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. போனோடனே இப்போல்லாம் கட்டிங் தான். வரீங்களா வாங்க, கமான் கமான் படுத்துக்க, லிவரை கட் பண்ணி தூக்கி போட்டுரு, கிட்னி கட் பண்ணி தூக்கி போட்டுறீங்க. ஏய் ஏன்பா இந்த மாதிரி ஆகிட்டீங்க நீங்களா? 5 கூடையவன் யாருக்காவது குழந்தை இல்லை இன்ஃபர்டிலிட்டின்னு போங்க, why don't you go for IVF அப்படிங்கிறது.
ஆமாண்டா, அது ஒரு ஐவிஎஃப்னு ஒரு ப்ராசஸாக பண்ணி அதுக்கு ஒரு 6-7 லட்சம் செலவாகி மொத்தத்தில் ஒன்றே ஒன்று, நோய் வந்தது யாருக்கு நல்லதோ இல்லையோ, நோய் வந்தது ஹாஸ்பிட்டலுக்கு நல்லது. ஸோ இப்போ ராசிக்காரன் ராசிநாதன் மிதுன ராசிக்காரர்கள் 5 கூடியவன் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது வீட்லேயே நீங்கள் இந்த பயிரெல்லாம் சாப்பிட்றது, இந்த கீரைலாம் பெரியவங்கள்ட்ட கேட்டு உடம்பை தெம்பு பண்ணிக்கிட்டு 40 நாள் இருப்பார், நல்ல ஜிம்முக்கு முக்கு போய் நீங்களே ஃபோக்கஸ் பண்ணி லவ் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தன்னால் குழந்தை பிறக்கும். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கடகராசிக்காரர்களுக்கு 4, 11 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 4, 11 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றால் என்ன ஆகும்? நான் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 கூடியவனே 11 கூடியவனாக இருக்கிறான். சும்மா கிடையாதுங்க. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் 4ஆம் இடம். அது ப்ரமோஷன், இதெல்லாம் 4ஆம் இடம். இதை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடமாகப்பட்ட அனுகூலத்தையும் தருகிறார். 11ஆம் இடமாகப்பட்ட அனுகூலத்தை தரும் பொழுது என்ன ஆகிறது என்றால் 4, 11 கூடியவன் ஆட்சி என்பதால் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி அடைகிறார். லாபத்தை நல்லா பண்ண போறார். இந்த 4ஆம் இடத்தால் கிடைக்கக்கூடிய லாபம், 4ஆம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை போன்றவற்றால் கிடைக்கக்கூடிய லாபம், அதை வந்து நல்லா சிறப்பாக பண்ணுவார். இந்த வீடு, மாடு, மனையால் கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னா என்னன்னு நம்ம எடுத்துக்கிறது. ஒரு லேண்டு வாங்கலான் இருக்கேன் சார், வீடு வாங்கலான் இருக்கேன் சார், கார் வாங்கலான் இருக்கேன் சார், அது எல்லாம் இந்த மாதம் நடந்துடும். காருக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன் சார், அதுக்கு நமக்கான ப்ராப்பரான கார் எனக்கு ஒன்றும் கிடைக்கல, ஆச்சு போச்சு, ஏதோ ஒன்று கதை, இதெல்லாம் இந்த மாதம் கிடைக்கும். 4 குடையவன் 11 குடையவன் 11ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறான். இந்த 4ங்கிறது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை. அதே மாதிரி ஒரு லேண்டு பார்க்குறோம் சார், என்னன்னே தெரில, அந்த லேண்டு என் கையை விட்டு போயிட்டே இருக்கு, நான் செட்டானா அது செட், அது செட்டானா நமக்கு அது மாதிரி தள்ளி தள்ளி போகுது. கவலைப்படாதீங்க, இந்த மாதம் செட் ஆகிடும். 4 குடையவன் 11 குடையவன். 4ஆம் இடம் என்பது அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 4 கூடியவனாக, இப்போ நான் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறேன் சார், நான் ஜப்பான் போய் படிக்க போகிறேன், நான் வந்து இதுக்கு போய் படிக்க போகிறேன், நான் மலேசியா போய் படிக்க, ஏதோ ஒன்று கதை, எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க, அந்த வெளிநாட்டு கல்வி உங்களுக்கு செட் ஆகும். வெளிநாட்டு கல்வி உங்களுக்கு செட் ஆகும். சில பேருக்கு என்ன ஆகும்னா, சில பேர் ரஷ்யாவில் போய் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. நான் ரஷ்யாவில் டாக்டருக்கு படித்தேன் சார், ஆனால் இங்கே வந்து என்னால் டாக்டருக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரே வாங்க முடியல, அது என்னன்னு தெரியல, பரீட்சை எழுதுறேன் கிட்ட வரைக்கும் போது அப்போ தட்டி ஜஸ்ட் மிஸ் ஆகுது. இதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். 4 கூடியவனே 11 கூடியவனாக இருக்கும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். இதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அடுத்ததாக 4ஆம் இடம் என்பது தாயாரின் உடல்நிலை. அம்மாவுக்கு உடம்பு நிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் சார். அம்மாவோட உடல்நிலை வந்து டாக்டர் கொண்டு போய் அட்மிட் பண்ணும், அப்படி பண்ணுங்கிறாங்க, அப்படி பண்ணுங்கிறாங்க, இதெல்லாம் சரியாயிடும். அம்மாவோட உடல்நிலைக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் டாக்டர்கிட்ட நீங்கள் அவங்க உடலை சரி பண்ணுறதுக்கு. சில அம்மாக்கள் ரொம்ப சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க, 4 11 கூடியவன் சுக்கிரன் என்பதால் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்க உடம்பு பிரச்சனைலாம் சரி பண்ணுவார். இந்த சுக்கிரன் சும்மா கிடையாதுங்க. கடகராசிக்கு 4 11 கூடியவர். சில பேர் வீட்டில் என்ன ஆகும்னா அந்த ஹோம் டாக்குமெண்ட்லாம் ப்ராப்ளம் வரும். கோயில் லேண்டாக இருக்குது சார், இதாக இருக்குது சார், அதாக இருக்குது சார், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அதெல்லாம் சரியாகும். இந்த கோயில் லேண்டாக இருக்கிற பிரச்சனை, வாடகை கட்ட சொன்னாங்க சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, இதெல்லாம் சரியாகும். அந்த வாடகை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த 4 11 கூடிய சுக்கிரனால் சரியாகும். நோட்டீஸ் சொல்லிட்டு போயிட்டாங்க சார், நம்ம வீட்டு முன்னாடி பக்கத்தில் இடம் இருக்கான், இந்த புறம்போக்கு இடம் வந்து முன்னாடி வருது, அந்த பக்கத்தில் வந்து இப்படியே அது மாதிரி அதாவது லிட்டிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சிம்மராசிக்காரர்களுக்கு 3 10 குடையவர் சுக்கிரன். 3 10 குடையவர் சுக்கிரன். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சுக்கிர பகவான் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு பயிற்சி ஆகிறத சாதாரண விஷயமா எடுத்துக்கூடாதுங்க. 3 10 குடையவர் பயிற்சி ஆகிறார், ஆட்சி பெறுகிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது கூட பிறந்தவங்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம், மூத்த சகோதரம் இளைய சகோதரம் அந்த மாதிரி. இவர்களால் எனக்கு என்ன சார் நன்மை கிடைக்க போகுதுன்னா, இவர்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தான் உங்களுக்கு பேசப்பட பொருளே. காரணம் என்ன அப்படின்னா, 3 குடையவன் அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான விஷயம். வாழ்க்கையிலே எத்தனை பெரிய விஷயங்களாக வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, எல்லா நல்ல விஷயமுமே எங்கிருந்து தொடங்குதுன்னா முயற்சிங்கிற ஒரு பெரும்புள்ளியிலேருந்து தொடங்குது. உலக அறிஞர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், உலகத்தில் யாரை வீழ்த்தவே முடியாது அப்படின்னா முயற்சி எனும் ஆயுதத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிறானே இவனை உலகத்தில் யாராலும் வீழ்த்த முடியாது. உலகத்தில் முயற்சியை பெறுவதை விட்டுவிடவே கூடாது. ஐசியூவில் படுத்திருக்கிற பேஷண்ட் கூட முயற்சி பண்ணி மூச்சு விட்டா மூச்சு விட்டு பொழைச்சிக்கலாம். முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விதையும் நிலத்தை முட்டி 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 மோதுகிறதே, மூச்சு விட வழி இல்லாமல் நிலத்தை விதைகளை நாம் என்ன பண்ணுறோம், புதைத்து வைக்கிறோம். புதைத்து வைத்த விதைகள் உறங்குவதில்லை. அவை எப்படி மூச்சு விட்டு முட்டி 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 மேலே வந்துடுது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். ஒவ்வொரு விதையும் ஒரு விருட்சம். அந்த விருட்சம் எங்கிருந்து தொடங்குகிறது? அந்த முயற்சியிலிருந்து தொடங்குகிறது. முயற்சி தான் எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்குது. அந்த முயற்சி கூடவே ஒரு ஆட்சிங்கும் போது என்ன ஆகும்னா, சார் கொடுங்க சார், நான் பண்ணுறேன் சார், நான் பண்ணுறேன் சார், கொடுங்க சார். வாழ்க்கையின் நண்பர்களே, நீல் ஆம்ஸ்ட்ராங் கதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன், எல்லாம் படிச்சிருப்பீங்க. நிலவு வந்துருச்சு, நிலவில் போய் இறங்குறாங்க, நிலவில் போய் இறங்குறாங்க.
அந்த பெரிய விண்கலம் இறங்குகிறது. சேட்டலைட்லேருந்து ஆர்டர் வருகிறது. சேட்டலைட்லேருந்து என்ன ஆர்டர் வருது? நீங்கள் நிலாவில் கால் வைக்கலான்னு ஆர்டர் வருது. நிலாவில் கால் வைக்கலாம். நிலாவில் கால் வைக்கலான்னு ஆர்டர் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த கேப்டனோட அந்த அந்த விண்கலத்துடைய கேப்டன் வந்து வேற ஒருத்தர். அவர் வந்து பயப்படுறார், நிலாவில் கால் வைக்க. நிலா வந்து ஜில்லுன்னு இருந்ததுன்னா, ஒருவேளை கீழே ஃபுல்லாக பனியாக இருந்தது, கீழே உழுகி போய் உளுந்து செத்துட்டோம்னா, புது இடம் சார், பூமியில் நமக்கு தெரியாத இடத்துல கால் வைக்கும் போதே பார்த்து பார்த்து கால் வைக்கிறோம். இப்போது இது ஒன்றுமே தெரியாத இடம், சந்திரன், இங்கே போய் கால் வைக்க சொன்னால் எப்படி? அப்போ தைரியமாக ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க கேப்டன் கால் வைக்க, அடுத்து வைஸ் கேப்டன், இப்போ நீங்கள் கால் வைங்கிறாங்க. அந்த வைஸ் கேப்டன் பேர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். அந்த வைஸ் கேப்டன் என்ன பண்ணுறார்? தைரியமாக நிலாவில் கால் எடுத்து வைக்கிறார். உலக நாடுகளை ஆர்ப்பரிக்கிறது, கொண்டாடுகிறார். ஆனால் நிலாவுக்கு அதுக்கப்புறம் 100 பேர் போயிட்டான். நிலாவில் அதுக்கப்புறம் 100 பேர் கால் வச்சுட்டு வந்துட்டான். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த நிலவில் முதன் முதல்ல கால் வச்ச நீல் ஆம்ஸ்ட்ராங் கதை தான் இன்னைக்கு வரைக்கும் தெரியும். எதற்கு சொல்லுகிறேன் என்றால் நண்பர்களே, வாழ்க்கையிலே வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுக்கிரன் தரப்போறார். சிம்மராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு மடியில் வந்து விடும். ஆனால் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்க என்ன வேணும்? தைரியம் வேணும். சார் கொடுங்க சார், நான் பண்ணுறேன் சார். பண்ணலன்னா என்னன்னு கேளுங்க சார். பண்ணலன்னா ஆர்டரை கேன்சல் பண்ணிடுங்க சார், எனக்கு பேமெண்ட்டே வேண்டாம். தைரியமா எப்படிடா இவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டில் போய் மாற்ற உன்னால முடியுமா? முடியும் சார், முடியும். நம்ம நினச்சா முடியும். வாழ்க்கையில் பெரிய பெரிய டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க, இந்த முடியுங்கிற வார்த்தை தான் அவங்களோட தாரக மந்திரமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் சார், தெரியும். நீங்கள் கன்னிராசின்னா சிரிப்பீங்கன்னு தெரியும். எங்களை ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி பாருங்க. நான் ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். இப்போ கடகராசிக்காரங்களாம் எனக்கு சங்கம் வச்சு தேடிட்டு இருந்தான் 2 வருஷம் முன்னாடி. பழைய 5 வருட நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த ஆள் கடகராசிக்கு படுத்தாத பாடு, கடகராசி ராம்ஜினே பேர். இந்த பக்கம் விருச்சிக ராசிக்காரங்களாம் எனக்கு இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்கு ஒரு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். கன்னி ராசிக்குன்னு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். என்ன சொல்லுங்க, கன்னிராசி பொறுத்த வரைக்கும் உலகத்தில் விருச்சிகன்னா தேள், கடகன்னா நண்டு, மீனுன்னா மீன். எங்களுக்கெல்லாம் என்னென்னமோ லோகோ இருக்குது. ஆனால் நீங்கள் கன்னிராசி. காரணம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப அழகான ஆள், கவர்ச்சியான ஆள் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு சும்மாவே கெட்ட பேர் வாங்கிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறது ஒருத்தன் பிறந்தா வரணும். சும்மாவே சும்மா ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, உடனே உனக்கும் கீதாவுக்கும் என்ன சம்பந்தம்ன்றவாங்க. எனக்கு கீதான்னா யாருன்னே தெரியாதுங்க. சங்க வயசுல சங்கீதா அப்படிங்கிறது. சத்தியமாக சொல்கிறியா, எனக்கும் கீதாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? அதுதான் உங்களை தான் சொல்லுவாங்க இந்த கடகராசி. ஏன்னா 2 கூடையவனாக சுக்கிரன் அமைந்து விடுகிறார். உங்க பேச்சே பாதி ப்ராப்ளம். 2 9 கூடியவராக சுக்கிரன் அமைந்து விடுகிறார்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் ஆட்சி அமைவது என்பது மிகப்பெரிய பிரம்மாண்டமான யோகங்களை தரக்கூடியது. என்ன காரணம்? 9னா முயற்சிகளில் வெற்றி, 9னா பாக்கியஸ்தானம், 9னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதெல்லாம் 9ங்க, இதெல்லாம் 9. 2 கூடியவனே 9 கூடியவனாக செயல்படுகிறான் என்பதால் உங்களோட பேச்சு, உணவு, உங்களோட பழக்க வழக்கம் இதே உங்களுக்கு வெற்றி தரப்போகிறது. ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரனே வெற்றி தரக்கூடிய நாயகனாக இருக்கிறார். ரெண்டாம் இடம் என்பது கல்வி, ரெண்டாம் இடம் என்பது மீடியா. ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்துகிறேன் சார், இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் அக்கௌண்ட் சொல்லித்தரேன், டேலி மாதிரி சாஃப்ட்வேர் சொல்லித்தரேன், என்ன இதெல்லாம் பண்ணுறவங்களாம் மாய் சாஃப்ட்வேர் மாதிரி சாஃப்ட்வேர் வச்சுருக்கேன், அனிமேஷன் சொல்லித்தரேன், விஎஃப்எக்ஸ் சொல்லித்தரேன், கிராஃபிக்ஸ் சொல்லித்தரேன். மிகப்பெரிய எதிர்காலம் உண்டு. யார் யாரெல்லாம் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சிருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்காலம் உண்டு. 2 கூடையவன் சுக்கிரனே 9 கூடையவனாக அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக அமைந்து விடுகிறார். இப்போ 9ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம், அதில் 9ஆம் இடத்துல ஆட்சி வேற. அப்போ அப்பா வழி தொழில்களை பண்ணுறவங்க, அப்பா சார் எனக்கு எது எங்கே போனாலும் வேலை ஆகல சார், கடைசியாக அப்பாவோட தொழில் தான் நமக்கு செட் ஆச்சு, அதே எடுத்து பண்ணுறோம் சார், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். 9 கூடியவன் ஆட்சி பெறுகிறான். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கூடியவனே 9 கூடியவனாக இருந்து ஆட்சி பெறுவதால் வரக்கூடிய நன்மைகள். அதே நேரத்தில் 2ஆம் இடம் என்பது உங்களுடைய பேச்சு, உங்கள் பேச்சினால் கிடைக்கக்கூடிய ஒரு டெலிவரி ஸ்பீச், ஒரு ஸ்பீச். நீங்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வர்ணனை பண்ணீங்கன்னா நல்லா போகும் சார். வர்ணனையாளர்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிமன்ற தொகுப்பாளர்கள், பேச்சாளர்கள், பேச்சிலே வித்தியாசம் இருக்குது. கம்பீரமான பேச்சாளர்கள் வேற, மென்மையான பேச்சாளர்கள் என்பது வேற. நெறியாளர்கள்லேயே 2 விதமான நெறியாளர்கள் இருக்காங்க. இந்த மென்மையான பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு ஸோ அந்த 2 கூடியவன் ஆட்சி அப்படிங்கிறதுனால குடும்பஸ்தானம், ஒய்ஃபு கூட எப்போ பார்த்தாலும் சண்டை, அதெல்லாம் சரியாகும். ஆக கன்னிராசிக்காரர்கள் மிக அற்புதமான பலன்கள்லாம் பெற போறீங்க. இந்த சுக்கிரன் இருப்பதால் ரொம்ப நல்லா பார்த்து, அப்பா நல்லா இருக்க போகிறார், உடம்பு நல்லா இருக்க போகுது, பணப்பிராப்தி, காசு, பணம், துட்டு, மணி மணி காசு வரப்போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.